அன்னைக்கு இன்னைக்கு நாங்க ஒரு மாபெரும் போட்டியை பார்க்க போகிறோம். பையர்கள் எதிரே பெண்கள். இன்றைய சமையல் சவாலில் யார் வெல்லுவார்கள்? இவன் யார்? ஓஹோ, இது எங்கள் புதிய தொகுப்பாளர். இது ஒரு சூப்பர் சமையலர். எனக்கு ஒரு ஹை பை இறக்குங்கள்.
ஹை பைவி சார். ஆம், என்னிடம் ஒரு சூப்பர்
மில்லியன் டாலர்கள். அதை பெற விரும்புகிறீர்களா? அப்பொழுது வரும் உற்சாகத்திற்கு தயாராகுங்கள். சுற்று ஒன்று. அப்படியான நம்ம என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியும். இதை பார்த்து கொள்ளுங்க. நிறமுடைய கண்ணாடி நிறையவே நமக்கு தேவை. என்ன சொல்றேன்னா, இந்த களி பிஸ்கட்டுகளில் இருக்கணும். அப்படியே எங்கே இருக்கின்றன அவை? ஆம், இன்னும் அதிகமான பளபளக்கும் நிறங்களால் இது மிகவும் சிறப்பாக இருக்கும். இது ஒரு அழகிய பிஸ்கட் கேக்காக இருக்கும். வானவில் நிறங்களை எல்லாம் எடுத்து அதை மேலும் சுவாரஸ்யமாக மாற்றுவோம். ஆம், நாங்கள் தலை சிறந்த வேலையை செய்தோம். அற்புதம்.
ஓ, இது என்ன? என்ன நடக்கிறது?
அப்பா,
இதெல்லாம் எங்கே வந்தது?
அவள் ஓ
ஆம், அது மிகவும் பதைபதைக்கிறதாக உள்ளது. காதலி.
கோக்கரத்தையும் ஸ்ப்ரே ரேட் எடுத்துக்கிட்டீர்களே.
ஓ, இல்லை இல்லை இல்லை, வேண்டாம், தயவு செய்து தள்ள வேண்டாம்.
இதோ.
ஓ இல்லை, வேண்டாம்.
நம்மிடம் தெளித்து விட்டார்கள். இது கொடுமை. நிறுத்து பெண்ணே, நம்மை தாக்காத, நிறுத்து. ஆ. ஆ.
அதுதான். இப்ப நூடெல்லாம் சேர்க்கும் நேரம் இது. விளையாடுவோம். அப்படியாச்சில்
நம்ம குக்கீகளை ஓரங்களில் வைத்து விடுகிறோம்.
சிஷ்பானது உள்ள ஸ்ட்ராபெரி.
மேலிருந்து எல்லாவற்றையும் நுடெல்லாவால் நிரப்புவோம்.
தோழியையும் மேல் வைத்து விடலாமா?
அது அருமையான கேக்காக இருக்க போகிறது.
இப்போது நாம செடிக்கு காத்திருக்க வேண்டும். அவர் கெரின் பண்ணாங்க.
ஓ, இது மிகவும் நகைப்பு சம்பவம். அதற்குள் சிரிக்கப்பட்டு விடலாம்.
வாங்க, எப்படித்தான் முட்டைகளை விட்டிருக்கிறேன். உடைக்க பூவை திறக்கலாம். ஓ வா வா, எல்லாம் எரிகின்றது. பாஸ் பாஸ். ஓ ஆம்.
வாவ், எங்களை திறப்பதற்கான நேரம். இதை செய்வோம். வாவ், அதிசயமாக உள்ளது. அதை பாருங்கள். நாம் நம்மை வெற்றி பெற்றோம். சில அலங்காரங்களை மேல் வைப்போம். நாம் தயாராக உள்ளோம். சிறந்து.
அப்படி என்ன?
நாம் என்ன செய்ய போகிறோம்? நம்ம தோற்க போகிறோம். நான் தோற்க விரும்பவில்லை.
எனக்கு ஒரு யோசனை வந்தது. பாருங்கள், நான்கு ஓரியோ கேக்குகளை கொண்டு வந்துள்ளேன். நீ மெய்யான தேனியலர் ஈத்தன். வாழ்த்துக்கள்.
சரி, நாங்கள் காப்பாற்றப்பட்டோம்.
ஓ இல்ல,
நேரம்.
என்னிடம் இருபது வினாடிகள் மட்டும் இருக்கிறதா? ஓ இல்லையே. சரி, நாம் நம்மை திருத்தி கண்டு இந்த கேக் பெரியதாக உருவாக்க வேண்டும். சரி, இப்படிதான். சரி, முடிந்தது. பார்க்கிறீர்களா? சரியானதுதானே? இல்லை, தவறில்லை. நாங்களுடைய சிறப்பு டோனட் ஸ்பிரிங்க்லர் கிளேஸை பெரும் கேக்கின் மீது ஊற்றுவோம். மேலும் இது மகள்களின் பெயால் ரோஜா வண்ணமாயிருக்கும். மிக அழகாகவும் முக்கியமாக இது பெரியதும் இனிமையானதுமாக இருக்கும். வீடியோவுக்கு செல்லலாம். ஓ, நிச்சயமாக அங்கே போதுமான ஸ்பிரிங்கிள் இல்லை. பார்த்தீங்களா? நாங்கள் ஒரு வாளி தேவை என்று நினைக்கிறேன். அது சரியானதல்லவா?
நீங்கள் அறிவீர்களா இதை?
ஓ ஐயோ, என்ன ஒரு கொடுமை! என்ன, நீ பைத்தியமா?
என்ன செய்யலாம்? நானே அது செய்து பார்க்க வேண்டும். ஐயோ, தயவு செய்து செய்து பாருங்கள்.
நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
நான் பண்ண விடலாமா?
நான் உங்கள் கேக் சாப்பிட மாட்டேன்.
நான் விரும்பவில்லை. இல்லை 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 இல்லை, பாதைக்கு வழி இல்லை.
ஆஹா, இந்த கேக் சூழல். சரி, பெண்ணே கட் செய்யலாம்.
இது
அற்புதம். ஓவா.
அடதே, அப்படியா? நீங்கள் இதை பிடித்ததற்கு நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியுற்றோம்.
வரணும். சுற்று உங்களுக்காக. மூன்றாம் சுற்று பர்கர்கள் நேரம் தொடங்கியுள்ளது.
அரைக்கப்பட்ட இறைச்சி இருக்கு. பெருமாய்க்குள்ள கட்லெட் உருவாக்க போறோம். ஓ ஆமா, அற்புதம். நம்மை முடித்து விடவில்லை. ஓ, அந்த பனை பாருங்கள். ஆமா, அதை வெட்ட வேண்டியிருக்கும். கொஞ்சம் லெட்டூஸ் இலைகளை சேர்க்கவும். சாக்லேட் தானே?
அப்படி ஆர்கி.
அவ ஒரு மேலே ஒரு சுவையான முட்டைக்கோஸ் வச்சு காளுங்கள் மற்றும் கண்டிப்பாக கேட்சப். ஆ ஆ வேண்டாம், கேட்சப் வேண்டாம். ஓ ஆஹா, பாரம்பரிய பார்பிக்யூ சாஸ். அந்த சிகப்பு நிறத்தை பாருங்க. இப்ப கொஞ்சம் வெள்ளரிக்காய் மற்றும் மேலே பான் சேர்ப்போம். நம்முடையது முடிஞ்சது.
என்ன? ஓ யா, குளா. இன்னும் ஆதேசங்கள். பர்ஃபெக்ட். எவ்வளவு பர்கர்ஸ் இருக்கு பாரு. அதிசயமே இல்லையா? மெக்டொனால்ட்ஸ்.
நீங்க பாத்தீங்களா?
யா.
ஓ, ஒன்றை முயற்சி செய்ய விடுங்கள்.
முடியாது. அவற்றை பீட்சாவில் வைக்கப் போகிறோம். பிறகு மற்றொரு பீட்சாவை மேல் வைக்க சில உருளைக்கிழங்கு பர்ஜிகள், பிறகு சில பிற பர்கர்கள்.
ஒரு சில அடுக்குகள். அதிவேக உணவு கடையில் விற்பனை செய்யப்படும் பர்கரில் கெட்சப், மேயோனைஸ் மற்றும் சீஸ் சாஸுடன் மூடப்படும். அது அழகான விஷயம் அல்லவா?
ஆமா, அது ஒரு வாள். அந்த மாதிரியான ஒன்றை உருவாக்க முயற்சிக்கக்கூடியவர்கள் பசங்கள் மட்டுமே. இது அதிசயமாக இருக்கிறது.
அதை வாங்க முடியாது.
அழ, நாம் என்ன செய்ய வேண்டும்?
வா, ஓ, என்ன அழகு! அருமையான காக்டெயில், மெருகுடன் மூடப்பட்ட மிக சிறந்த பர்கர். இது நம்ப முடியாமல் ருசியாக இருக்கிறது. இது சிரமற்ற மொத்தையடிப்பேர். கெழுவானது இல்லையா பெண்ணே?
எங்களுடைய பெண்களுக்கு நான் ஒரு விஷயம் கொண்டு வந்தேன். பாருங்கள், என்ன பயங்கரமான களவு புழுக்கள்.
அது
சரியான பையன்.
நீங்கள் சிறையில போறீங்க.
பகர். ஓ, நான் போறேன். ஹா ஹா ஹா.
சரி. ஓ, இங்கே சிலவற்றை மட்டும் வைத்து அதை மூடுங்கள்.
அப்புறம்
ஓ, நேரம் முடிந்தது. திரும்புவோம். சரி, உங்களின் பிட்சார்களை நான் சுவைக்க முயற்சி செய்கிறேன். மூன்றாவது எங்கே இருக்கிறார்? அவர் இங்கே. நாங்கள் தயாராக இருக்கிறோம், மூன்று பேரும். ஓ, என்ன இருக்கிறது? சாசேஜ்கள். ம், இது ரொம்ப ருசியாக இருக்கிறது. குளிர் வெங்காய மோதிரங்கள். இது அருமை. நான் ஒப்புக்கொள்கிறேன். ஹூரே, நாம் சேர்த்து வைத்துக் கொள்ளலாம். ம், சரி. ஹா, உங்களை கொண்டு என்ன சொல்கிறீர்கள்? பார்ப்போம். என்ன அழகான சுவையான ஜூசியான பர்கர். ஓ, நான் இதை முயற்சிக்க வேண்டும். சரி. ம், அதென்ன?
ஆ!
நீங்கள் முயற்சித்தீர்களா?
நீ என்னை எப்படி கேட்டது விட்டுறியா?
அது பர்கரில் இருக்கிறது. ஹூ?
என்ன ஒரு முயற்சி கதை.
பையன். ஓ, மன்னிக்கவும், எங்களுக்கு எதுவும் தெரியாது. சரி, இந்த சுற்றிற்கான வெற்றியாளர்கள் பசங்க தான். ஏ
ஓ, சரி. நீங்கள் இப்போது என்னை பிடிக்கப் போறீர்கள்.
அடுத்த சுற்று ஸ்பெகட்டி ஆரம்பிப்போம். சரி, அது ஒரு பிரச்சனையே கிடையாது.
ஆமா, நமக்கும் பிரச்சனை இல்லை, இல்லையா நண்பர்களே? வாங்க.
சரியானது. அதனை அப்படியே மேசைக்கு மேலே திருப்புவோம்.
ஹா, ஆமா.
நிறுத்து. இது
டிஏவை சந்தியுங்கள்.
அதை நீ உருட்ட வேண்டும்.
அந்தோ நீங்களே ஏமா.
அடடே, சித்திரவதை.
So, இத்தாலியன் வியாபார ரெஸ்டாரண்டிலும் இருக்கிறது போலவே பாருங்க, வீட்டில் தயாரிக்கப்பட்ட பாஸ்தா உங்க ரொம்ப ருசியானது.
உங்களுக்காக தயார். சிறப்பாக உள்ளது. இராத ஒரு கண்ணீரில் ஊற்றவிருக்கிறோம்.
ஐ ஓஹோ, சாய் சாய்ஸ் சாஸ்ல வாருமா. ஹாவே எல்லா ஐந்து நிறங்களும் பாஸ்தாவின நிறத்தை மாற்ற போடுது பாருங்க. எங்க இருக்கு சில இளஞ்சிவப்பு, சிவப்பு, மஞ்சள், பச்சை மற்றும் நீல நிறங்கள். மிகவும் கலர் பொலிவு பாருங்க. என்ன
ஆஹா.
நாம் செய்ய வேண்டும். நூடுல்ஸ் வேர்ல்ட். இது அவங்களுக்கு இருக்குது. இந்த இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் முழு மேசை. இது ரொம்ப சுவையானது மற்றும் ரொம்ப அழகானது.
ஆம், நீங்கள் அதை இருக்கின்றன.
அவர்கள் வெறும்
ஓ, மிக அருமை.
ஜாக், சாப்பிடுறதை நிறுத்து. நீ சாப்பிடுறதை நிறுத்த வேண்டும். ஏய், நேரம்.
அது முடிந்தது.
ஓஹோ, நீங்க என்னவெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க பார்க்கலாம்.
அங்கே.
வாவ், இதுல எத்தனை உணவு! சாப்பிட்டு பார்க்கலாமே.
ஹே, என்ன பார்க்கிறாய்?
நன்றாக உள்ளது. அங்கே.
மோசமா இல்ல, எனக்கு பிடிக்கும்.
அதை அடிக்க அடிக்க பாய்ஸ்.
நாம் அது செய்தோம். பூ.
அடுத்ததை செய்வோம்.
எவ்வளவு அற்புதமான சுவை இது! நான் இத்தாலியில இருப்பது போல உணர்கிறேன்.
நான் மிகவும் கலங்கி இருக்கிறேன்.
உங்கள் எல்லாரும் முடிவுகளுக்காக தயாராகி இருக்கிறீர்களா?
அவசரம் செய். ஓ, நாங்கள் வெல்வதை விரும்புகிறோம்.
அவர் சூடானவர். கடவுளால் ரட்சிக்கப்படுவார்கள்.
விசித்திரம்.
எங்கே? ஏ ஹோ ஹோ யா.
இரண்டு எதிர் ஒன்று. பெண்கள் பக்கம் அவர்கள்தான் ஒன்றரை மில்லியன் டாலர்கள் வென்றார்கள். வாழ்த்துக்கள்.
நான் இன்னும் முடிக்கவில்லை.
என்ன என்ன செய்கிறாய்? உட்கருமையுடன் தோற்க முடியாதா? நிறுத்து. ஆ, இல்ல, தயவு செய்து நிறுத்தவும். இது கொள்ளுங்கள். நீங்கள் முறையாக வெற்றி பெறவில்லை. இது கொள்ளுங்கள். இந்த நூடுல்ஸ் மெய் மறக்க செய்யும் சுவையானவை, உங்கள் விசித்திரமான பாஸ்தாவை போலவே. இது கொள்ளுங்கள்.
நீங்க எங்க வீடியோவை விரும்பினீங்களா? அதனால அந்த லைக் பொத்தானை அழுத்துங்கள் மற்றும் எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
சாதிங்க on the right, நீங்க தான் எடிட்டர் பண்ணீங்க.
சாக்குவோம்.